ஹாய், இன்னைக்கான கரண்ட் அஃபேர் தகவல் பார்த்தலாமா? சுட சுட அப்படியே சும்மா சுட்டெரிக்கும் சூரியனுடைய தகவல் தான் பார்க்க போறோம். பெங்களூர்ல வெயில் வாட்டி வதச்சு மக்கள் அப்படியே சாவடிக்குது அப்படின்னே சொல்லலாம். இதனால பல பிரச்சனைகளை பெங்களூர் மக்கள் சந்திச்சிட்டு இருக்காங்க. அவங்க சந்திக்கிற பிரச்சனை போக எல்லாமே அவங்களால நமக்கு தமிழ்நாட்டுக்கும் பிரச்சனை வரக்கூடிய அளவு சில விஷயங்கள்லாம் நடந்து கொண்டு இருக்கு. அதை பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது. அதை அடுத்தது நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஓகே, பெங்களூர்ல வறட்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா நிலத்தடி நீர்ங்கிறது சுத்தமாவே இல்லவே இல்லை பெங்களூர்ல. இதனால மக்கள் வந்து தண்ணி பஞ்சத்துக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. தமிழகத்துல இருந்தும் நிறைய மக்கள் பெங்களூர்ல வசிக்கிறாங்க. ஓகே, இது ஒரு கட்டம் இருக்கும் பொழுது பெங்களூர் மக்கள் என்ன செய்யறாங்க, ஐ மீன் கர்நாடகா அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, நம்ம kavery ஆறுக்கு நடுவுல மேகதாது அணையை ஒண்ணு கட்ட போறதா பேச்சு போயிட்டு இருக்கு. அதுக்கான வேலைகளை எல்லாம் பணிகள்லாம் நாங்க செய்து முடிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் உச்ச நீதிமன்றமே நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட்டே வந்து அப்படி எந்த ஒரு அணையும் கட்டக்கூடாது, காவேரிக்கு நடுவுல மேகதாது அணையை கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ரத்து செஞ்ச போது அந்த மனுவை அதையும் மீறி கர்நாடக அரசுல உள்ள காங்கிரஸ் தலைவரான சித்தராமையா இந்த வேலைகளை செஞ்சு கொண்டிருக்காரு. சோ சப்போஸ் காங்கிரஸ் ஆட்சி வந்தால் இந்த மேகதாது அணையை நாங்க கட்டாயம் கட்டி முடிப்போம் அப்படின்னு சொல்லி சவாலாகவும் சித்தராமையா சொல்லியிருக்காங்க. இதை காத்திருந்துதான் பார்க்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தா 1924ஆம் ஆண்டே சென்னை மைசூருக்கு இடையே ஒப்பந்தம்ங்கிறது ஏற்படுத்தப்பட்டது. இந்த காவேரிக்கு நடுவுல எந்த ஒரு அணையும் எக்காரணத்தை கொண்டும் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி. சப்போஸ் இந்த மாதிரி மேகதாது அணையை கட்டி முடிச்சாங்க அப்படின்னு பார்த்தா தமிழகத்தை பொறுத்தவரை 20 மாவட்டங்கள் தண்ணீர் இல்லாம ரொம்ப கஷ்டப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதை காத்திருந்து பார்க்கணும். இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. ஒரு குட் நியூஸ்ன்னு சொல்ல போறோம். சென்னைக்கும் பெங்களூருக்கும் இடையில ஒரு எக்ஸ்பிரஸ் ஹைவே சாலை ஒண்ணு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த கட்டி முடிக்கிற பணிகள் இன்னும் கொஞ்சம் ஒரு 40% ரிமைனிங் இருக்கணும். ஜூன் இல்ல ஜூலைக்குள்ள அந்த எக்ஸ்பிரஸ் சாலை ஓபன் பண்ணப்படும். அப்படி ஓபன் பண்ணிட்டாங்க அப்படின்னா சென்னை டு பெங்களூருக்கு யூஸ்வலா ரோட் வைஸ் போகும்போது நேஷனல் ஹைவே வழியே போகும்போது முன்னாடி எல்லாம் 7 மணி நேரம், இப்போ வரையிலும் 7 மணி நேரம் எடுக்குது. பட் இந்த எக்ஸ்பிரஸ் சாலை ஓபன் பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தா ஜஸ்ட் 4 ஹவர்ஸ்லயே வந்து டிராபிக்லாம் இல்லாம நல்லா சல்லுன்னு வேகமா போக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு குட் நியூஸ். பட் இது இந்த மேகதாது அணைங்கிறது கட்டப்பட்டது அப்படின்னா தமிழகத்துக்கு மிகப்பெரிய ஒரு பேட் நியூஸா இருக்கும். இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நன்றி.